தட்டச்சு, சுருக்கெழுத்து தேர்வுகளுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. வரக்கூடிய பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம் வந்து நடைபெற உள்ள தட்டச்சு, சுருக்கெழுத்து, கணக்கியல் தேர்வுகளுக்கு ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக மாநில தொழில்நுட்ப கல்வி ஆணையரும் தொழில்நுட்ப தேர்வுகள் வாரியத்தின் தலைவருமான ஆபிரகாம் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சுருக்கெழுத்து அதிவேக ஐபி ஹை ஸ்பீடு தேர்வு பிப்ரவரி பதினஞ்சு மற்றும் பதினாறாம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுருக்கெழுத்து இடைநிலை, இடைநிலை, முதுநிலை தேர்வுகள் வந்து பிப்ரவரி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணக்கியல் இளநிலை, முதுநிலை தேர்வுகள் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தட்டச்சு இளநிலை, முதுநிலை அதிவேக தேர்வுகள் மார்ச் ஒன்று மற்றும் மார்ச் ரெண்டு தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. இதற்காக ஆன்லைனில் விண்ணப்ப பதிவு வந்து டிசம்பர் பதினாறாம் தேதி தொடங்கியிருக்கு. விண்ணப்பதாரர்கள் வந்து W W dot T N D T E G T E online dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுவதற்கான கடைசி நாள் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜனவரி பத்தொம்போது வரையும் வந்து அபராதம் இல்லாமலும் நீங்கள் வந்து க விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரி பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்னாம் தேதிக்குள்ளே இந்த அப்ளிகேஷனில் ஏதாவது திருத்தம் இருந்துச்சுன்னா அந்த திருத்தத்தை நீங்கள் மேற்கொண்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கான தேர்வு முடிவுகள் வந்து மே ஆறாம் தேதி வெளிப்படும் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க.